ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே ஒரு கதை பார்த்துட்டு இருக்கோம். அதாவது மன்னனிடம் மாட்டிக்கொண்ட சோதிடன் அப்படின்ற கதை. அதோட தொடர்ச்சியை பாருங்களேன். மறுநாள் காலையில் என்ன செஞ்சாங்களாம், சுப்பாத்தா ஒரு குளத்துல வந்து குளிக்கிறதுக்காக போனாங்களாம். அப்போ ஒரு சலவை தொழிலாளி வந்து புலம்பிக்கிட்டே வந்தாராம். இந்த மாதிரி எங்களுடைய கழுதை வந்து காணா போயிடுச்சு, அந்த கழுதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. இவரும் வந்து என்ன பண்ணாரு, தெரு தெருவா சுற்றி பார்த்தாரு. அந்த கழுதை எங்கள் கண்ணில் காணவே இல்லை அப்படின்னோடனே, சரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, என்னோட வீட்டுக்காரர் சோனையா இருக்கார்ல, அவர் வந்து ஜோசியம்லாம் பார்ப்பாரு, அவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், அவர் வந்து என்ன சொல்கிறாரோ அது கேளுங்க அப்படின்னோடனே சரின்னு இந்த சலவை தொழிலாளி அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்களாம் சுப்பாத்தா. வந்தோடனே சோனையை வந்து கேட்டாராம், சரி எப்படி உங்கள் கழுதை காணா போணுச்சு அப்படின்னோடனே, வீட்டில் தான் கட்டி போட்டிருந்தேன், அது எப்படி மாயமாக போணுச்சுன்னு தெரியல அப்படின்னோடனே, கழுதை கட்டா குட்டிச்சோறு அப்படின்னு சொன்னாராம் சோனையன். அதுக்கு சரி இதுக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னோடனே, நான் சொல்கிற வார்த்தையில தான் இருக்கு, நீ எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவ, போய் பாரு அப்படின்னோடனே சரி அந்த சொ சலவை தொழிலாளி என்ன பண்ணாராம், தெரு தெருவான்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது ரெண்டு குட்டி சோறை பார்த்தாராம். குட்டி சோறை பார்த்து அதில் எட்டி பார்த்தோன்னே அந்த கழுதை வந்து நின்றுட்டு இருந்துச்சான். ஆஹா, நம்ம சோனையா ஜோசியம் சொன்னது கரெக்டாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கழுதையை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாராம். வீட்டுக்கு வந்தோடனே மறுநாள் காலையில் என்ன பண்ணாராம், அந்த சலவை தொழிலாளி ஒரு தட்டு நிறையா பழம், வெத்தலை பாக்கு, பூ எல்லாத்தையும் எடுத்து வச்சு அதில் கொஞ்சோண்டு பணத்தையும் வச்சுட்டு கொண்டு போய் சோனையன்ட்ட கொடுத்தாராம். ஐயா, என்னோட கழுதை கிடைக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான், நீங்கள் சொன்ன ஜோசியம்தான் பழிச்சுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாராம். சரி எதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாராம் அந்த சோனையை. சரி, இதோட தொடர்ச்சியை அடுத்த கதையில பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.